Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
அமெரிக்காவின் ராணுவ ரகசியங்களை இணையதளத்தில் கசியவிட்ட Wikileaks நிறுவனர் julian assange கடந்த 5 ஆண்டுகளா பிரிட்டன் சிறையில இருந்து வந்தார். இதற்கிடையே தனது தவறை ஒப்புக்கொண்ட நிலையில் அவர் இப்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தனி விமானம் மூலமாக பிரிட்டன் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். கடந்த 2010 அமெரிக்காவின் பல ராணுவ ரகசியங்களை இணையதளத்தில் கசிய விட்டவர் Wikileaks நிறுவனர் julian assange. America இவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்பாகவே இவர் பிரிட்டன் நாட்டில் உள்ள ஈக்குவேடர் தூதரகத்துல தஞ்சம் புகுந்தார். ஈக்குவேடர் அரசு அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது. ஜூலியன் அசஞ்சேவை கைது செய்ய அனுமதித்தால் மனித உரிமை மீறல் நடைபெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவேடர் அரசு அவருக்கு அடைக்கலம் கொடுத்திருந்தது. இதனையடுத்து julian assange சில ஆண்டுகள் அங்கேயே இருந்து வந்தார். இருப்பினும் கடந்த 2019 அவருக்கு அளித்து வந்த அடைக்கலத்தை ஈக்குவேடர் அரசு வாபஸ் வாங்கியது. இதனையடுத்து அப்போதே பிரிட்டன் போலீசார் அவரை கைது செய்தனர். அதன் பிறகு கடந்த 5 ஆண்டுகளாக அவர் தெற்கு லண்டனில் உள்ள சிறையில் இருக்காரு. அமெரிக்காவை உளவு பார்த்தது, அமெரிக்க ராணுவ ரகசியங்களை திருடியது உட்பட 15க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகளை julian assange மீது அமெரிக்க அரசு சுமத்தி இருந்தது. இதனால் அவரை அமெரிக்காவுக்கு நாடு கடத்த வேண்டும் அப்படின்னுட்டு பிரிட்டனிடம் America கோரிக்கை வச்சிருந்தது. இந்த கோரிக்கையை ஏற்று அவரை நாடு கடத்த கடந்த 2022ஆம் ஆண்டு பிரிட்டன் உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் கொடுத்தது. இருப்பினும் julian assange அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டால் அவருக்கு அங்கே மரண தண்டனை விதிக்கப்படாது அப்படிங்கறத America உறுதியளிக்க வேண்டும் அப்படின்னுட்டு julian assange தரப்புல தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வந்தது. இதற்கிடையே தான் தான் செய்த தவறை ஒப்புக்கொண்டதால் julian assange இங்கிலாந்தில் உள்ள பெல் மார்ஷ் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. தவறை ஒப்புக்கொண்டதால் அமெரிக்காவும் அவருக்கு குறைவான தண்டனையை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதை Wikileaks தரப்பும் உறுதி செய்துள்ளது. இது தொடர்பா அவர்கள் தங்கள் ட்விட்டர்ல julian assange விடுதலையாகியுள்ளார். 1901 நாட்கள் சிறையில் கழித்த பின்னர் பெல்மார்ஷ் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. லண்டன் உயர்நீதிமன்றம் ஜாமீன் அளித்த நிலையில அவர் விடுதலையாகியிருக்காரு. 52 வயதான அவர் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆவணங்களை வெளியிட்ட குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டாரு. அவர் நாளை மதியம் அமெரிக்காவில் ஆஜராக வேண்டும். அங்கே அமெரிக்க ராணுவ ரகசியங்களை வெளியிட்ட குற்றத்திற்காக ஜூலியனுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும்னு தெரியுது. ஏற்கனவே ஜூலியன் பிரிட்டன்ல 60 மாதங்கள், அதாவது 5 ஆண்டுகள் சிறையில் இருந்து விட்ட நிலையில அது கழிக்கப்படும். எனவே அவர் இனிமேல் சிறையில் இருக்க தேவையில்லை. இதனால அவர் விரைவிலேயே தனது சொந்த நாடான ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல உள்ளார்.
கடந்த 2010ல ஆப்கானிஸ்தான், ஈராக் உள்ளிட்ட போர்கள்ல அமெரிக்காவின் போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் குறித்த ரகசிய ஆவணங்களை ஹேக் செய்து வெளியிட்டவர் தான் Wikileaks நிறுவனர் julian assange. அவர் வெளியிட்ட தகவல்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில அமெரிக்காவுக்கு அது மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. இதனையடுத்து சீக்ரெட் தகவல்களை வெளியிட்ட ஜூலியன் அசஞ்சேவை தேடப்படும் குற்றவாளியாக America அறிவித்தது. வெளிநாட்டில் இருந்த அவரை பிடிப்பதற்காக America தொடர்ந்து அழுத்தம் கொடுத்த நிலையில் அவர் பிரிட்டன் நாட்டில் உள்ள ஈக்குவேடர் தூதரகத்தில் கடந்த 2012இல் தஞ்சம் புகுந்தது குறிப்பிடத்தக்கது.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.